Hello, happy gardening. இன்றைக்கி வந்து என்னோடய கார்டனில் வந்து என்னென்னா நிறைய டொமேட்டோஸ் இருக்காங்கங்க. ஆக்சுவலாக வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை டொமேட்டோஸ் மட்டுமே ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ போடுவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அப்பப்போ 1 2 கிடப்பாங்க, அப்படியே வந்து மற்ற காயோட சேர்த்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து செரி டொமேட்டோ ப்ளஸ் நாட்டு தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வெரைட்டிஸ் ஆஃப் டொமேட்டோஸ் அப்படி வந்து நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ஒரு அசிஸ்டண்ட் வந்து என்னோடய பேஸ்கெட்டை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அவங்களோட அப்படியே பேசிக்கிட்டே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா ஒரு குட்டி பாப்பா இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் நான் எடுத்துகிட்டு வர்றேன் மம்மி இதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஸ்கெட்டை பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. பேக் சைட்லேயே நல்ல வெயிலுங்க, பயங்கர வெயில் வந்து கொளுத்திட்டுருக்கு. அந்த வெயிலில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணணும், பசங்களுக்கு பார்க்கணும், அப்படி வந்து ஏகப்பட்ட வேலைகள்லாம் இருக்குது இல்லையா? அதுக்கு இடையில தான் இந்த ஜாப் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ என்ன வெயிலாக இருந்தால் என்ன, நம்ம ஒர்க்கை நம்ம கண்டிப்பாக முடிச்சே ஆகணும். இல்லாட்டினா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போனால் ரொம்ப கஷ்டம். அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு வீட்டில் சும்மா தானே இருக்காங்க அப்படின்னு வந்து சும்மா சாதாரண வார்த்தையில் சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குதுங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ன்றது அவ்வளோ பெரிய ஜாப். சரி வாங்க, நம்ம என்னெல்லாம் வந்து செரி டொமேட்டோஸோட கொஞ்சம் பேசலாம். இந்த செரி டொமேட்டோஸ் பாருங்கள் எப்படி. ஆனால் வந்து இவன் வந்து வெயில் காலத்தில் சம்மர் டேஸில் தான் வந்து நிறைய டொமேட்டோஸ் கொடுப்பாங்கன்றது கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கள் லேஅவுட்டில் வந்து ஒரு நிறைய விவசாயம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அப்பப்போ எனக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் வந்து நல்ல டொமேட்டோஸுங்க, ஏன்னா நல்லா தெரியுது, நிறைய காய் பிடிச்சிருக்குது. இந்த செரி டொமேட்டோஸே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 டேஸ் தான், 2 டேஸ் இருக்காது. ஆக்சுவலாக வந்து சண்டே நினைக்கிறேன். சண்டே தான் நான் வந்து ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். அப்போயே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலேயே வந்து இந்த செரி டொமேட்டோஸ் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணினேன். இப்போ என்ன 2 டேஸ் தான் ஆகுது. அகைன் வந்து அவ்வளோ டொமேட்டோஸ். நான் வந்து டொமேட்டோஸ் வந்து அந்த எடுத்துகிட்டு போடும்போது அந்த தக்காளி செடியோடு சேர்த்து பிடுங்கி போட்டுட்டேன். அதுக்கு என் பொண்ணு வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தான், மம்மி ஏன் மம்மி அதையும் சேர்த்து பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நம்ம எடுக்கும்போது அப்படியே வந்துடுது, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வந்து நம்ம என்ன தான் வந்து இந்த செரி டொமேட்டோஸ் வந்து திட்டுனாலும் இவனை பறிக்கும்போது அவர் அலாதி இன்பங்க. இன்னும் என்னோடய கார்டனில் இந்த அளவுக்கு டொமேட்டோஸ் வரும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா டொமேட்டோ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாட்டு தக்காளி வந்தான், அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடாக இருக்கும். நானும் நிறைய இடத்துல எடுத்து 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 கொண்டு போய் வைப்பேன். பட் ஆனால் கருகி போயிடும், அப்படி தான் ஆகிட்ருக்கும். இப்போ வந்து என்னோடய வாசல், அதாவது கேட்டை ஓப்பன் பண்ணாவே இந்த செரி டொமேட்டோஸ் வந்து அப்படியே படர்ந்து போய் தான் கிடக்குறான்.
பார்க்குறவங்களுக்கு என்னடா அந்த செடி குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்கு இந்த பொண்ணு அப்படி தான் தோணும். பட் ஆனால் அதுலேருந்து வர்ற காய் வந்து எக்கச்சக்கங்க. இந்த செரி டொமேட்டோஸ்க்கு வந்து நான் என்ன ஒன்றுமே மெயின்டெனன்ஸ் அவ்வளோவா பண்ணுறதில்ல. எங்கள் ஏரியா வந்து செம்மண் ஏரியா. ஸோ அதனால் வந்து மண் வந்து ஒரு ப்ராப்ளமே இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்னென்னா, நான் இது வந்து கொஞ்சம் பூச்சி அந்த மாதிரி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து அந்த ஆஷ் இருக்குது இல்லையா, சாம்பல் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தூவி விட்டுருவேன். லைட்டாக தூவி விட்டோம்னா எப்போயுமே வந்து அந்த சாம்பல் வந்து ரொம்ப தூவக்கூடாது. அதுலேயும் வந்து மார்னிங் தான் வந்து அந்த சாம்பல் போடணும். ஏன்னா வந்து கொஞ்சம் பனி மூட்டமாக இருக்குது இல்லையா, ஸோ அந்த லீஃபில் வந்து அப்போ தான் வந்து அந்த சாம்பல் வந்து பிடிச்சிக்கிறோம். அப்போ பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து அஃபெக்ட் பண்ணாது. மற்ற நேரத்தில் போடலாம், பட் ஆனால் வந்து அது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அது எப்படியும் சாம்பல் வந்து பறந்துடும் இல்லையா. ஸோ அதனால வந்து நான் வந்து அந்த ரெமிடி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். மந்த்லி ஒன்ஸுன்றதை விட ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஒருக்கா எப்போல்லாம் நம்ம ரொம்ப அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி சாம்பல் லைட்டாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே தூவி விடுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஃபர்டிலைசர் வந்து வீட்டில் ஆர்கானிக்காக இருக்கிறது தான். ஸோ அதனால அது அது அந்த மாதிரி அப்பப்போ நான் வந்து குழந்த மாதிரிங்க என்னோடய செடி ஒன்று ஒன்றும் அந்த இதுலேருந்து ஒரு காயாவது பறிக்காமல் விடவே மாட்டேன். அதுதான் என்னோடய எய்மாக இருக்கும். இவன் கூட பாருங்கள், ஆக்சுவலாக அந்த இடமே வந்து எம்சாண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மண்ணை கொட்டி வச்சுருக்காங்க. இல்லாட்டா இன்னும் சூப்பராகவே காய் தருவான். அந்த எம்சாண்டுக்குள்ளே ஊடுருவி அந்த செம்மண்ணை தேடி அவன் வந்து வளர்ந்துட்டுருக்கான். அந்த மண்ணெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் ஆக்சுவலாக அது வந்து இது வந்து ரோடு போட்டாங்கன்னா எல்லாமே காலி அப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ அங்கங்கே வந்து செர்ரி டொமேட்டோஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்குறாங்க இல்லையா, அவர் வந்து காயெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அது அப்போ அதனால வந்து நான் அப்படியே செடியை மிதிச்சிடாமல் போயிட்டு நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் என் பின்னாடி ஒருத்தவங்களே என்னோடய அசிஸ்டண்ட்டு, அவங்க வந்து தலையில் அந்த பேஸ்கெட் எடுத்துக்கிட்டு அவங்க வர்ற இதுவே வந்து எனக்கு காமெடியாக இருந்துச்சு. பட் ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்தது. ஏன்னா கொட்டிட்டான்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். எனக்கு அதுக்கு ஒரு வேலை வச்சுருவாள். ஸோ அதனால இந்த பசங்க வந்து வேலை செய்கிறோன்ற பேரில் நம்மளுக்கு வேலை எக்ஸ்ட்ரா பண்ணி விட்ருவாங்க. எனக்கு அது வேறு ஒரு பக்கம் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு, ஐயோ எங்கே கொட்டிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி இருந்தாலும் அவள் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாள் அதை பிடிச்சிட்டு வர்றதில்ல. பாருங்கள் எவ்வளோ செரி டொமேட்டோஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து எலி தான் காயுதுன்னா எலி புழுக்க ஏன்டா காயுது அப்படின்ற மாதிரி என்னோடு சேர்ந்து அவளும் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாள். அப்புறம் வந்து இங்கே இந்த ஒரு குட்டி கார்டன் க்ரியேட் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நாட்டு தக்காளிங்க. இவன் வந்து ஒரு ஷேப்பில் இருப்பான். ரெண்டுமே வந்து அழகாக இருந்தானுங்க.
டொமேட்டோலாம் வந்து உண்மையிலே அவ்வளோ அழகு, அழகு தான் சொல்லலாம். ரெண்டுமே வந்து ஒருத்தன் நல்லா பழுத்துனா ஒருத்தன் வந்து காய் அரைக்காயாக இருந்தான். அவனை விட்டு வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு முன்னாடி முந்திக்கிருவாங்க. ஸோ அதனால் நீ வந்து வாங்க, வீட்லேயே போய் பழுத்துருங்க, இங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் அரை பழமாக பழுத்துட்டான். கூடையில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியுது, காய் காயாக தெரியுது. பட் ஆனால் அரைக்காய் தான் அவ்வளவு. ஒரு 3 டொமேட்டோ, நாட்டு டொமேட்டோ ப்ளஸ் வந்து வீட்டுக்குள்ளாரையும் கொஞ்சம் இருந்தான். இவன் ஷேப் பார்த்திங்கன்னா இவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். பட் ஆனால் இவன் இதில் இருந்து நிறைய சீடு இருக்குது, பயங்கர சீடு. ஆனால் ஆக்சுவலாக சொல்லப்போனால் இவன் தான் வந்து ஒரிஜினல் நாட்டு தக்காளி. பாருங்கள் எப்படி இருக்காங்க ஷேப் பாருங்கள். இதுதான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது 90s கிட்டுக்கு தெரியும். எங்கள் வீட்டிலலாம் ஸ்நாக்ஸே இருக்காது. ஸோ அப்போல்லாம் என்ன ஆகும், இந்த மாதிரி டொமேட்டோ வெண்டைக்காய் அப்படி தான் வந்து பறித்து எடுத்து சாப்பிட்ருக்கோம் வீட்டில். அப்படியே போகிற போக்கில் ஒரு தக்காளி எடுத்து சாப்பிட்டதெல்லாம் இன்னும் மறக்கவே முடியாது. அம்மா பயங்கரமாக திட்டுவாங்க, தக்காளி காணலை காணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இங்கேயும் ஒரு டொமேட்டோ நல்லா பழுத்துட்டு இருந்தாங்க. 2 டொமேட்டோ பழுத்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 3 இருந்தானுங்க, ஒருத்தன் வந்து பூச்சி ஆகிட்டான். ஸோ இந்த தக்காளி வந்து நல்லா கொத்து கொத்தாக வந்துட்டு இருக்கானுங்க. எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். ஆனால் வந்து டொமேட்டோலாம் வந்து எப்படி அப்படியே குழந்த மாதிரி பார்த்துக்கிறோம் அவனை. ரொம்ப சென்சிட்டிவானவன். அதுவும் நாட்டு தக்காளி ரொம்பவே சென்சிட்டிவ். செர்ரி டொமேட்டோஸ் அப்படி கிடையாது. அவன் வந்து அப்படியே காடு மாதிரி, அவனை வந்து இது பண்ணவே முடியாது. ஒரு தடவை ஸ்ப்ரெட் ஆகிட்டானா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி காய் தந்துட்டு தான் போவான். பட் நாட்டு தக்காளி அப்படி கிடையாது. அவனை வந்து கொஞ்சம் வெயில் மழை அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து பார்த்து வளர்த்தோம்னா நல்ல காய் தருவான். இங்கேயே பாருங்களேன், இது எனக்கு தெரிஞ்ச கேஜி கணக்கில். ஃபைனலாக வந்து பிக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பயங்கர சன்னு, பயங்கர வெயில். ஸோ வந்து எப்படி இருக்கா பாருங்க, முத்து முத்தாக அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறானுங்க. அதுவும் அந்த கிரனைட்டு கல்லில் வந்து போட்டுட்டு அவனை போடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தான்.